வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ மனித வாழ்க்கையில் நம்ம ஜாதகம் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டாக இருக்குது. அந்த பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்களில் மக்கள் பயப்படுற கிரகம் அப்படிங்கிறது முதல்ல சனீஸ்வர பகவானுக்கு தான். அந்த வகையில் அதிகமாக பயப்படுறது அப்படிங்கிறப்ப கிரக சேர்க்கைகள் அதில் வந்து மிக முக்கிய பங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சனின்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு தன்மையில் இருக்குது. அதே சமயம் கேதுங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த உபயஸ்தானங்கள் 3, 6, 10, 11 தவிர எங்கே இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் கேது போல் கெடுப்பார் இல்லைங்கிற மாதிரி ஒரு பழமொழி கூட இருக்குது. அதேமாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருங்கிற மாதிரியான பழமொழிகளும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் இது எப்படிப்பட்ட பலனை தரும்?
அதாவது ரொம்ப அவசியமாக கேட்க வேண்டிய ஒரு கேள்விகள் இருக்குது. அதாவது கேதுவோட அந்த காரகத்துவத்தையும் சனியோட காரகத்துவத்தையும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது ஒஸ்டான கிரக சேர்க்கைகள்னு பல கிரக சேர்க்கைகள் சொல்லுவோம்ல, எல்லாத்துக்கும் தலையான கிரக சேர்க்கையில் ஒஸ்டான கிரக சேர்க்கைங்கிறது இந்த சனியும் கேதுவும் தான். ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அது வந்து எப்படின்னா இந்த ரெகுலரான மனித வாழ்க்கை, இந்த சம்சார வாழ்க்கைன்னு சொல்கிறோம்ல, குடும்ப வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டது, அவ்வளவுதான். அவங்க வந்து இந்த குடும்பத்தெல்லாம் திறந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து யோகத்தை தான் கொடுக்கும். இந்த இடத்துல நம்ம யாருமே வந்து இப்போ திருஞான சம்பந்தரை பற்றி போற்றி பாடுவோம், புகழ்வோம், காஞ்சி பெரியவரை பற்றி நிறையா பேசுவோம், கொள்ளுவோம். ஆனால் நம்ம புள்ளன்னு வரும்போது அவர் திருநாவுக்கரசர் ஆகிடக்கூடாது, காஞ்சி சங்கராச்சாரியார் பெரியவர் மாதிரி ஆகிடக்கூடாது. ஏன்னா அதான் பொண்டாட்டி பிள்ளையோட பேரம்பத்தியோட வாழணும். இதுதானே எல்லாருக்கும் உள்ள இறக்கம். ஸோ இதை கடந்தவர்களுக்கு இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். அதனால் துறவிகளாகவும் ஞானிகளாகவும் இருந்து வழிகாட்டக்கூடியவர்களுக்கு அந்த சேர்க்கை வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து அடிப்படையிலேருந்து பார்ப்போமே, இந்த ராகுவும் கேதுவும் அப்படிங்கிறது வந்து விசாரணை அதிகாரிகள் அப்படின்னு பேர். சனி பகவானுக்கு வந்து நீதிமான் அப்படின்னு பேர். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்திருந்ததுன்னா இந்த பிரச்சனையை விசாரிக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஆணையம்னு ஒன்று அமைப்பாங்கல்ல, ஆணையம் வந்து அதோட ஜட்ஜ்மெண்ட் ரெக்கமெண்டேஷன்ஸை சொல்லும். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவங்கிறது வந்து நீதிபதி தானே ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும். அப்போ விசாரணை அதிகாரி. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, கேது போல் கெடுப்பாரும் இல்லைங்கிறங்க, கெடுத்து கொடுப்பவர் கேதுன்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, இதுதானே அடிப்படை. ராகுக்கும் கேதுக்கும் உள்ள அவங்களுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கணும். ராகுவும் கேதும் ஒரு வந்து கிரகம் கிடையாது, அது வந்து ஒரு, அது என்ன சொல்கிறது, பிம்பம் தான், அது ஒரு நிழல் தான். நம்ம தமிழில் சாயை அப்படின்னு சொல்லுவாங்க.
சாயா கிரகம்னு சொல்லுவோம்.
சாயை தான் சாயா கிரகம்னு சொல்கிறோம், நிழலை தான் சாயைன்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. சாயா கிரகம்னா இந்த இடத்துல பெண்டு இல்லை, சாயம்னா நிழல் தான், அவ்வளோதான். சாயாவனம்னா வெயில் படாத ஒரு வனம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சாயாங்கிறது இந்த இடத்துல நிழல், இருட்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு விசாரணை அதிகாரிகளில் ரெண்டு விதமான விசாரணைகள் இருக்குது. இப்போ எப்படின்னா, ஒருத்தங்கள்கிட்ட ஒரு உண்மையை வாங்கிறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டு அவங்க கஷ்ட நஷ்டத்தெல்லாம் கூட போய் நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறேன் சார், நான் வேறு யார்கிட்டையும் சொல்லலைங்கிற ஒரு உண்மையை சொல்லிடுவாங்களோ சொல்ல மாட்டாங்களா? அதாவது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடு, ஒரு நன்றி கடனோட வெளிப்பாடாக அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அவங்கள்ட்ட இருக்கிற உண்மையை நம்மள்கிட்ட சொல்லிவிடுவாங்க. நம்ம எதிர்பார்த்து கரெக்டாக வாங்குறதுன்னா வாங்கிடலாம். இதுதான் ராகு. கொடுத்து கொடுத்து அவங்ககிட்ட உண்மையை வாங்கி அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி உள்ள தள்ளுறது எவிடன்ஸோட. இதுதான் கொடுத்து கெடுக்கிறதுங்கிறது. கெடுத்து கொடுக்கறது எப்படிங்கிறதுனா, ஒருத்தவங்களை ஒரு துன்பப்படுத்தி அவங்களுக்கு அடிப்படை தேவைகள்லாம் கட் பண்ணி, இதை சொன்னேன்னா விட்டுடுறான், இதை சொன்னேன்னா விட்டுறேன்னு சொல்லிட்டு துன்பப்படுத்தி துயரப்படுத்தி விசாரணை பண்ணி எடுக்கிறோம்ல, இது வந்து கேது. இப்போ வாழ்க்கையில் முடிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, விசாரணை அதிகாரிகள் எப்படி வேணாலும் விசாரிக்கலாம் இல்லையா? தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து, இல்லை 3 வேளை சாப்பாடு, பிரியாணி, அது இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து உண்மையை கக்க வைக்கலாம். பட்னி போட்டு டார்ச்சர் பண்ணி உண்மையை வரவழைக்கலாம்ல. இதுதான் ராகுவுக்கும் கேதுவுக்கும் உள்ள வித்தியாசம். இதை வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல, ஜோதிடர்களும் அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ராகுக்கு கொடுத்து கெடுப்பவர், கேதுக்கு கெடுத்து கொடுப்பவர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஏழரை சனி, ஜென்ம சனி, அதான் ஏழரை சனியில் ஜென்ம சனி, விரய சனி எல்லாம் பாத சனி எல்லாம் விட்டுடுங்க. அடுத்தது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதையெல்லாம் நம்ம கடுமையாக கண்டு பயப்படுறோம்ல. இதை விடெல்லாம் தாண்டி கொடுமையாக பயங்கரமாக கொடுமையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்குறது வந்து கேது தான். கேதுக்கு வந்து பல்வேறு ஜோதிட நூல்களில் படிக்கணும். ஏதாவது ஒரு நூல்களை படிச்சுட்டு இதை மட்டுமே எடுக்க முடியாது. பல்வேறு சிஸ்டங்கள் இருக்குது, பல்வேறு அடிப்படை ஜோதிட நூல்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் படிக்கும்போது தான் கேதுவை பற்றி நீங்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். கேதுக்கு பேரே வந்து லிட்டிகேஷன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த கேது என்ன பண்ணும், 3 6 10 நீங்கள் 11ங்கிற மாதிரி உபஜயஸ்தானம் சொல்கிறோம்ல, இந்த உபஜயஸ்தானத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து அது வரம். மற்ற எந்த இடங்களில் இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு சாபம். ராகுக்கும் அது பொருந்தும், இருந்தாலும் கேதுக்கு தான் ரொம்ப கடுமையாக பொருந்தும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஜென்ம சனி வந்ததுன்னா ஒரு பாம்பை வந்து நடுமுதுகில் அடித்ததுக்கு சமம். பாம்பை வந்து நடுமுதுகில் அடிச்சிங்கன்னா அது ஃப்ரண்ட்லேயும் ஓட முடியாது, பேக்லேயும் ஓட முடியாது இல்லையா? எங்கே ஓடும் அது? தலையில் அடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உடம்பு உடம்பு ஆட்டிட்டு ஓடிடும். வாலில் அடித்தா கூட வால் துண்டானாலும் பரவாயில்ல, தலை பக்கத்தை இழுத்துட்டு ஓடிடும். நடுமுதுகில் அடிச்சிங்கன்னா இந்த பக்கம் ஓட முடியாது, அந்த பக்கம் ஓட முடியாது, தவிக்குது இல்லை. இதை தான் நம்ம ஜென்ம சனிம்போம். இதை விட கொடுமையான தண்டனையை கொடுக்கறது ஜென்ம கேது. ஒரு ஜாதகத்தில் இந்த கேது வந்து சுற்றி வரும்போது, நான் சொல்கிறது வந்து ஜென்ம ஜாதகத்தில் சொல்லலை, கோச்சார கேதுவை சொல்கிறான். இந்த கேது வந்து கோச்சார ரீதியாக சுற்றி வரும்போது உங்களோட ஜென்மத்தில் உட்காரும்போது கோச்சார சனி ஜென்ம சனி என்ன டிஸ்டர்பன்சஸ் கொடுக்குதோ அதை விட பல மடங்கு கூடுதலான துன்பத்தை அது கொடுக்கும். அதாவது சொல்லுவாங்கள்ல, துன்பப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு வழியே இல்லாமல் கடவுளை போய் முறையிடுவாங்க. கடவுளே துன்பத்தில் இருந்ததுன்னா யாருக்கிட்ட போய் முறையிடுறதுன்னு சொல்கிறாங்கல்ல. ச்சே, இன்னமும் அந்த கடவுளே கும்பிடக்கூடாதுன்னு கடவுளே வெறுக்கிறான்ல, ஒரு நம்பிக்கை தளர்ந்து போய். இதுதான் வந்து இந்த ஜென்ம கேது கொடுக்குறது. அதாவது ரெண்டுத்துக்குமே எல்லா கிரகங்களுக்கும் பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் உண்டுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இருக்கிற இடத்த பொறுத்து தான் அது நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமாங்கிறத எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ சனி வந்து கடைசியாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஒரு நீதிபதியாக அந்த இடத்துல வர்றாரு. அப்போ ஒரு ஜட்ஜு வந்து நீதியை கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஒரு தீர்ப்பை வழங்குறதுக்கு முன்னாடி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்புலேருந்து வைக்கக்கூடிய வாதங்களை முழுமையாக படித்து பார்ப்பார். அடுத்தது அதுக்கு நிரபராதி இருந்துன்னா அதுக்கு இல்லை, அதுக்கு மாற்று கருத்துன்னு சொல்லிட்டு இவங்க சைடில் துறப்பு கொடுக்கக்கூடிய அத்தனை வாதங்களையும் படித்து பார்ப்பார். இந்த ரெண்டு வாதங்களையும் படித்து முடிச்சுட்டு இது வந்து மெரிட் எவ்வளவு, டிமெரிட் எவ்வளவு, பாவம் எவ்வளவு, புண்ணியம் எவ்வளோன்னு சொல்லிட்டு அளந்து அதுக்கப்புறமா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்குறாங்கல்ல, அது சனி பகவான். இப்போ நல்லா எடுத்துக்கோங்க, தண்டிப்பவரும் அவர் தான், விடுவிப்பவரும் அவர் தான். யார்? சனி பகவான். விசாரணை அதிகாரியாக இருக்கிறவர் கேது. இந்த இடத்துல கேது வந்து ஒரு கட்டத்தில் இந்த 3, 6, 10, 11 தவிர ஒரு கட்டத்தில் நின்றுதுன்னா ஜாதகத்தில், அப்போ என்ன பண்ணால் அதுக்கு முன்னாடி உள்ள கிரகத்தையோட இயக்கத்தையும் கட்டுப்படுத்தும், பின்னாடி உள்ள இயக்கத்தையும் கட்டுப்படுத்தும். அப்போ இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ குரு அப்படிங்கிறது வந்து நம்ம நிதியை சொல்கிறோம், குழந்தைகளை சொல்கிறோம். அதே போல் சுக்கிரன் வரும்போது சிறு நிதி, அது குருங்கிறது பெரும் தனம், சுக்கிரனுங்கிறது அதோட கொஞ்சம் குறைந்த தனம், அதுவும் தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது ஒரு கேது வந்து இடைப்பட்ட நிலையில் இருக்குது, அதுக்கு அந்த பக்கம் குரு இந்த பக்கம் சுக்கிரன் அப்படின்னு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு இயக்கத்தையுமே அது தடுத்து நிறுத்தும். ஏன்னா கேதுங்கிறது ரிவர்ஸில் சுற்றுற கிரகம் இல்லையா? அப்போ தடுத்து நிறுத்தும் போது ரெண்டு விஷயம் இப்போ கரெக்டாக சொல்லுவாங்க. ராகுங்கிறது வந்து டேப்பை திறந்து விட்டால் தண்ணி எப்படி பீச்சிக்கிட்டு அடிக்குது, அது கேதுங்கிறது எப்படின்னா திறந்து விட்டால் காற்று மட்டும் வரும், தண்ணி வர மாட்டேதில்ல, அதுதான் கேது. அதாவது இது வாந்தி பேதிக்கு வந்து ராகு சொல்லுவாங்க, கான்ஸ்டிபேஷனுக்கு வந்து கேதுவை சொல்லுவாங்க. இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும் கரெக்டாக. ஒரு கிரகத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் அங்கே வரணும். அப்போ மற்ற இடங்கள்ல எங்கே இருந்தாலும் கேது தண்டனைன்னு சொல்லும்போது முன்னாடி உள்ள கிரகத்தோட ஆப்ரேஷனையும் தடுக்கும், பின்னாடி உள்ள கிரகத்தோட ஆப்ரேஷனையும் தடுக்கும். அப்போது ராகு வந்து ஒரு கிரகத்தோட சேரும்போது அதோட ஸ்பீடை பல மடங்கு மல்டிப்ளேயர் ஆக்சிலேட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பல மடங்கு பெருக்கி விட்டுடும். கேது என்ன பண்ணணும்னா அதோட ஸ்பீடை ஃபுல்லாக தடுத்து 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 நிறுத்தி விட்டுடும். அப்போ இந்த கேதுவும் சனியும் சம்மந்தப்படும் போது என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே நீங்கள் கேது சனியை வந்து ரொம்ப கடுமையாக தான் பார்க்குறீங்க. இப்போ 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இதில் 3, 6, 11 மட்டும்தான் சனிக்கு நல்ல இடம். 10 வந்ததுன்னா கர்மதோஷ சனி ஆகிடுவார் அந்த இடத்துல. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லாம் அதில் தான் வருவாங்க. சித்தர்களே வந்து மனித வாழ்க்கையை துறந்த நிலை, கடவுள் வாழ்க்கை இல்லையே தவிர மனிதர்கள்லேருந்து சற்று மேம்பட்ட நிலை. அவங்களுக்கு வந்து சொத்து சுகம் அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கை, இந்த சம்சார வாழ்க்கைங்கிறது கிடையாது. அதை சனி பார்த்ததுன்னா சொல்லுவாங்கள்ல, ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு காமராஜரை பற்றி பாடும்போது கண்ணதாசன் ஒரு கவிதையில் சொல்லுவார், குறைந்தபட்சம் ஒரு ஆண்டி கையில் திருவோடாவது இருக்கணும். அந்த திருவோடு கூட இல்லைன்னா அந்த ஆண்டி என்ன கண்டிஷனில் இருப்பான்? நம்ம போய் பிச்சை போட்டால் கூட ஒருத்தன் பாத்திரத்தில் காசு போடாத சூழ்நிலையில் இருப்பான்ல. இதுதான் சனியும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் பார்வை சேர்க்கை பெற்றிருந்தால் ஏற்படக்கூடிய பலன். இது யாரையும் நம்ம பயமுறுத்துறது இல்லை. இதுக்கு பேர் இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப அந்த ஜோதிடத்தை நல்லா ஆய்வு செஞ்சு நல்லா ஊறி சிரித்தவங்க இதெல்லாம் ரொம்ப வெளியில் சொல்ல முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு பேர் வந்து விரக்தி யோகம்னே சொல்கிறோம். கேதுவே வந்து டிஸ்டர்பன்ஸு, அதை வேறு சனி வேறு பார்த்ததுன்னா இது அதை விட பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? அதனால் இதுக்கு பேர் வந்து விரக்தி யோகம்னு பேர். குதிரை வந்து கீழே குப்புற தள்ளினது இல்லாமல் குழியை வேற பறிச்சுதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி அது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பாதிப்பை கொடுக்க தான் செய்யுது. ஸோ இதுக்காக அதனால் இல்லைப்பா சனியும் கேதுவும் சம்மந்தப்பட்டால் தான் ஒருத்தவங்க வாழ்க்கையில் விரக்தி வருமா அப்படின்னா, இது சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம். மற்ற விஷயங்கள் இன்னும் பல காரணங்கள் இருக்குது. ஸோ அதை எப்படி அதுலேருந்து வெளியில் வர்றது அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க சித்தர்களோட வழிபாட்டில் தான் நீங்கள் வர முடியும். அந்த சித்தர்களை வழிபட்டிங்கன்னா இது வந்து அதுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்குங்கிறது விதி. அதே போல் எளிமையான வாழ்க்கையை விரும்பணும். என்ன தான் கோடி சொன்னா கூட ரொம்ப பேர் எளிமையாக இருக்காங்கல்ல, இந்த மாதிரி நிலையில் அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து சற்று விடுதலையெல்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி இந்த சித்தர்களோட தொடர்ச்சி சித்தர்களை வழிபடும் போது தான் இந்த சித்தர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ அந்த கேதுவும் சனியும் எந்த ராசியோட சம்மந்தப்பட்டிருக்கு, அந்த ராசிக்குரிய நிலப்பகுதி எது, தமிழ்நாட்டில் அதோட நிலப்பகுதி எது, இந்தியாவில் அதோட நிலப்பகுதி எது, உலக அளவில் அதோட நிலப்பகுதி எது, இதெல்லாம் பரவணைச்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோயில்களுக்கு சென்று வந்தீங்கன்னா ஓரளவு பரிகாரம் கிடைக்கும். இது யாரையும் பயமுறுத்துறதில்லை, ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.